ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். பாஸ்போர்ட் கேட்டு விண்ணப்பித்தும் கிடைக்கலையா? மதுரை மண்டலத்தில் எட்டு மாவட்ட மக்களுக்கு ஒரு குட் நியூஸ் வந்திருக்கு. மதுரை மண்டல பாஸ்போர்ட் அலுவலகம் சார்பில் பாஸ்போர்ட் விண்ணப்பதாரர்களுக்காக அடுத்த மாதம் பன்னிரெண்டாம் தேதி குறை தீர்ப்பு முகாம் நடத்தப்படுகிறது. காலை பத்து மணிக்கு தொடங்கும் இந்த முகாமில் மதுரை, சிவகங்கை, திண்டுக்கல், தேனி, ராமநாதபுரம், தூத்துக்குடி, விருதுநகர், நெல்லை, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களைச் சேர்ந்தவர்கள் கலந்து கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பாஸ்போர்ட் இல்லாமல் வெளிநாடு போக முடியாது. அதற்கு மத்திய அரசோட வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் கீழ் உள்ள passport seva இணையதளம் மூலமாக விண்ணப்பிக்க வேண்டும். அதில் பதிவு செய்த பின்னர் வீட்டிற்கு அருகில் உள்ள பாஸ்போர்ட் ஆஃபீஸை தேர்வு செய்து இமெயில் ஐடி மற்றும் பாஸ்வேர்டு மூலம் பதிவு செய்து விண்ணப்பிக்க வேண்டும். பாஸ்போர்ட்டை பொறுத்தவரை சாதாரண வகை மற்றும் தட்கல் வகை என இருவகை ஆப்ஷன்கள் உள்ளன. விண்ணப்பித்த பின்னர் போலீஸ் விசாரணைக்கு பின்னர் பாஸ்போர்ட் வழங்கப்படுகிறது. இந்த நிலையில் பலருக்கும் பாஸ்போர்ட் கிடைக்காமல் அவதிப்பட்டும் வருகிறார்கள். அதில் சிலருக்கு சந்தேகம் இருக்கும். அவர்களுக்காக முகாம்கள் மதுரை மண்டலத்தில் நடைபெற உள்ளது. மதுரை மண்டல பாஸ்போர்ட் அலுவலர் வசந்தன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறியுள்ளதாவது: இந்திய வெளியுறவுத்துறையின் பாஸ்போர்ட் சேவை பிரிவின் கீழ் செயல்படும் மதுரை மண்டல பாஸ்போர்ட் அலுவலகம் பாஸ்போர்ட் விண்ணப்பதாரர்களுக்காக அடுத்த மாதம் பனிரெண்டாம் தேதி குறைதீர்ப்பு முகாம் நடத்தப்படுகிறது. காலை பத்து மணிக்கு தொடங்கும் இந்த முகாமில் மதுரை, சிவகங்கை, திண்டுக்கல், தேனி, ராமநாதபுரம், தூத்துக்குடி, விருதுநகர், நெல்லை, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களைச் சேர்ந்தவர்கள் கலந்து கொள்ளலாம். அதாவது கடந்த மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு முன்னதாக பாஸ்போர்ட் கேட்டு விண்ணப்பித்தும் பாஸ்போர்ட் கிடைக்காத மேற்கண்ட மாவட்டங்களைச் சேர்ந்த விண்ணப்பதாரர்கள் கலந்து கொள்ளலாம். தீர்ப்பு முகாமில் கலந்து கொள்ள விரும்பும் விண்ணப்பதாரர்கள் சுய கையொப்பமிட்ட விண்ணப்ப கடிதத்தில் தங்களது பாஸ்போர்ட் விண்ணப்ப எண் மற்றும் செல்போன் எண் ஆகியவற்றை குறிப்பிட்டு விரைவு தபால் மூலம் மண்டல பாஸ்போர்ட் அலுவலகம், பாரதி உலா வீதி, ரேஸ்கோர்ஸ் ரோடு, மதுரை ரெண்டு என்ற முகவரிக்கு வருகிற நான்காம் தேதிக்குள் அனுப்பி வைக்க வேண்டும். விண்ணப்ப உரையின் மேல் பாஸ்போர்ட் குறைதீர்ப்பு முகாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்று குறிப்பிட வேண்டும். அத்துடன் விண்ணப்ப நகலை R P O dot Madurai at M E A dot G O V dot in என்ற இமெயில் முகவரிக்கு அனுப்பி வைக்க வேண்டும். நான்காம் தேதிக்கு பின்னர் பெறப்படும் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.